பழைய மாநில தலைவர் செயல்பாட்டுக்கும் புதிய மாநில தலைவரோட செயல்பாட்டுக்கும் என்ன வித்தியாசம் பார்க்க முடியும்? என்ன எப்படி நடவடிக்கைகள் இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்?
உங்களுக்கு ஒரு முதல் குழந்தை பிறக்குது, அடுத்த குழந்தை பிறந்து இன்னும் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வரல. அப்ப நீங்க உங்ககிட்ட என்னங்க எப்படிங்க இருக்குது முதல் குழந்தைக்கு ரெண்டாவது குழந்தைக்குன்னா? பதவி ஏற்று அவர் 24 மணி நேரம் தாங்க ஆச்சு. எப்படிங்க இப்படியெல்லாம் வந்து கேள்வி கேட்குறீங்க? அதுவும் உங்களை மாதிரி ஒரு சீனியர் ரிப்போர்ட்டர். அதாவது இந்த கட்சி ஒரு ஜனநாயக ரீதியாக இயங்குகின்ற கட்சி. நீங்க மற்ற கட்சிகளை பார்த்தீங்கன்னா அடுத்த தலைவர் யாருன்னு இப்பவே சொல்லிடலாம். இல்லைங்க பேரன் பிறந்துட்டாருங்க, இல்லை கொள்ளு பேரன் பிறந்துட்டாருங்க, எங்களுக்கு தலைவருக்கு பஞ்சமில்லைன்னு சொல்ற கட்சி எங்க கட்சி இல்லை. மாநில தலைவராக மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். தேர்தல் அரசியலையும் சரி, கட்சி வேலைகளிலேயும் சரி, தனக்கென ஒரு தனி முத்திரையோடு தன்னுடைய பொறுப்பிலிருந்து அவர் இன்று அடுத்த மாநில தலைவருக்கு அந்த பொறுப்பை மாற்றி இருக்கிறார். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க கட்சியில தலைமை பொறுப்பு என்பது வரிசையிலே முதலில் நிற்கக்கூடிய நபர் தலைவர். இதுதான் கட்சி எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கு. பிரசிடென்ட் பிரசைட்ஸ், டீம் டிசைட்ஸ் சொல்லுவோம் ஆங்கிலத்தில். குழு முடிவு செய்யும், தலைவர் செயல்படுத்துவார். அந்த வகையிலே இன்று மாநில தலைவராக பொறுப்பேற்று இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சராகவும் சரி, சட்டப்பேரவை உறுப்பினராகவும் சிறப்பான ஒரு பங்களிப்பை கொடுத்தவர். கட்சி விரிவுபடுகின்ற பொழுது கட்சியிலே பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்கள் வருவதும் அவர்களுக்கு ஒரு முக்கியமான பொறுப்புகள் வழங்கி அவர்களுடைய செயல்பாட்டினை பாரதிய ஜனதா கட்சி பார்ப்பதும் தமிழகத்தில் மட்டுமல்ல பல்வேறு மாநிலங்களில் வழக்கமாக இருக்கிற ஒன்றுதான். இங்கு கூட திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தலைமை என்பது அது ஒரு புதிய நபர்களை கட்சிக்குள்ளாக கொண்டு வரும். அவருடைய செயல்பாட்டின் மூலமாக புதிய விஷயங்கள் கட்சிக்கு கிடைக்கும். They bring good practices, they bring good people. So அந்த வகையில தான் கட்சியோட எக்ஸ்பான்ஷனுக்கு இன்று மாநில தலைவராக அவர் பொறுப்பேற்றிருப்பது மிக ஒரு நல்ல முடிவாக பார்க்கிறோம். அவருடைய பணி சிறப்பதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பதற்கும் அவரோடு இணைந்து பணியாற்றுவதற்கும் கட்சியினுடைய கோடிக்கணக்கான தொண்டர்கள் இங்கு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நல்ல முறையிலே அவர் எங்களை வழிநடத்துவார் என்கின்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் மிக சிறப்பாக அவருடைய பணி இங்கு நடைபெறும்.
இல்ல, ஜனநாயக ரீதியாக மாநில தலைவர் தேர்வு செய்யப்பட்டிருக்காருன்றீங்க. நீங்க வந்து மாணவர் காலத்திலிருந்து கட்சியில் இருக்கக்கூடிய நபர், கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடியவர். அவர் வந்து ஒரு 8-9 வருஷத்துக்குள்ள மாநில தலைவர் ஆகிட்டாரு. அண்ணாமலை கட்சிக்கு வந்து 2 வருஷத்துல மாநில தலைவர் ஆகிட்டாரு. அப்படிங்கிறப்ப நீண்ட நீண்ட காலமாக கட்சிக்கு உழைக்கக்கூடியவர்களுக்கான வாய்ப்பு சரியான முறையில் வழங்கப்படுதான்னு நினைக்கிறீங்களா? ஒரு வாய்ப்புகள் தவற விடப்படுதா?
நீங்க எல்லாரும் என் கூட தான் இருக்கிறீங்க. 4 வருஷமா நான் மாநில தலைவரா நீங்க கேட்டிருக்கிறீங்க. இந்த கட்சியை நான் தேசிய தலைவராகவே ஆக்கியிருக்கீங்க. அதையும் யோசிக்கல, அதையும் உங்களோட பார்வையில பட.